வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது UNFOLD Seithigal. நம்ம உலகத்துல நடக்கிற லேட்டஸ்ட் அண்ட் சூடான தகவல்களையும் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை பத்தின செய்திகளையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுடுங்க. நகரேஷூ காஞ்சி, நகரங்களில் சிறந்தது காஞ்சி. நகரேஷூ காஞ்சி, அதாவது நகரங்களில் சிறந்தது காஞ்சின்னு மகாகவி காளிதாசரால் போற்றப்பட்ட பெருமை கொண்டது நம்ம காஞ்சி மாநகரம். இந்த நகருல பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்ட கலைநயமிக்க நிறைய கற்கோயில்கள் இருக்கு. இப்போ பெரிய காஞ்சிபுரம்னு அழைக்கப்படுற சிவகாஞ்சி பகுதியில மட்டும் ஆறு அற்புதமான கோயில்கள் இருக்கு. அந்த ஆறு கோயில்கள்ல ஒன்றுதான் வரலாற்று சிறப்புமிக்க மதங்கீஸ்வரர் திருக்கோவில். சுமார் ஆயிரத்து நானூறு வருடங்கள் பழமையான இந்த கோயிலோட கட்டிடப் பணிய பல்லவ மன்னரான ராஜசிம்ம பல்லவன் கிபி எழுநூறு முதல் எழுநூற்று இருபத்தி எட்டு தொடங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் இரண்டாம் நந்திவர்மன் காலத்துல கிபி எழுநூற்று முப்பத்தி ஒன்று முதல் எழுநூற்று தொன்னூற்றி ஆறு இந்த கோயில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில்ல இருக்கிற சிற்பங்கள் இத்தனை வருஷங்கள் கழிச்சும் காண்போர உண்மையிலேயே வியக்க வைக்குது. காஞ்சி புராணத்துல சொல்லப்படுறதுன்னா, இந்த தலத்துல இருக்கிற சிவலிங்கம் மதங்கி முனிவரால நிறுவப்பட்டு அவர் வழிபட்டதாலதான் இதுக்கு மதங்கீஸ்வரர்னு பெயர் வந்ததாம். மதங்கி முனிவர் இந்த ஈசனை வழிபட்டுதான் ஐம்புலன்களையும் அடக்கியாளும் ஆற்றலை பெற்றார்னு ஒரு அழகான ஐதீகம் இருக்குது. தாயார் இங்க காமாட்சின்னு அருள்பாலிக்கிறாங்க. சிற்பங்களின் பிரம்மாண்டம். இந்த ஆலயம் மணல் கற்களால் கட்டப்பட்டிருக்கு. உள்ள நுழையும் போதே ஒரு சிறிய மேடையில நந்தி சிற்பம் கண்ணுக்கு படும். மேற்கு திசை நோக்கி அமைந்திருக்கிற இந்த ஆலயத்தோட கருவறைக்குள்ள பதினாறு பட்டைகள் கொண்ட சிவலிங்கம் இருக்கு. அதுக்கு முன்னால நந்தி சிற்பமும் இருக்கு. கருவறைக்குள் போறதுக்கு வெளியில் ஒன்பது படிக்கட்டுகள் அமைத்திருக்காங்க.
கோயிலோட நான்கு மூலைகள்லையும் சிம்மத்தின் மீது அமர்ந்த வீரர்களோட சிற்பங்கள் அழகா அலங்கரிச்சிருக்கு. முன் மண்டபத்துல பல்லவ கட்டிடக்கலையோட தனித்துவமான சிம்மத்தூண்கள் அழகா காட்சி கொடுக்குது. கண்ணாடி போல பார்க்க வைக்கும் உட்புற சுவர்கள். முக மண்டபத்தோட உட்புற சுவர்கள்ல உள்ள சிற்பங்கள் உண்மையிலேயே மிரள வைக்கும். இங்க கைலாய மலையை அசைக்கும் ராவணனோட புடைப்புச் சிற்பம் அற்புதமா செதுக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமில்லாம கஜசம்ஹாரமூர்த்தி, கங்காதரமூர்த்தி, ஊர்த்துவ தாண்டவமூர்த்தி மாதிரியான பல சிற்பங்கள் காணப்படுது. வெளிப்புற சுவர்கள்ல பாத்தீங்கன்னா யோக நிலையில அமர்ந்த சிவபெருமான், லிங்கோத்பவர், நடனமாடும் சிவன், பிரம்மா, திருமால், துர்க்கை, சண்டேஸ்வர அனுகிரகமூர்த்தின்னு பல கலைநயமிக்க சிற்பங்கள் இருக்கு. கால ஓட்டத்துல சில சிற்பங்கள் சிதைஞ்சிருப்பது கொஞ்சம் வருத்தம்தான். அதே நேரம் கோயிலோட நான்கு மூலைகளின் கீழ்ப்புறத்துல யானை ஒண்ணு அமர்ந்து இந்த கோயில தாங்கி நிக்கிற மாதிரி செதுக்கப்பட்ட சிற்பங்களும் ரொம்பவே விசேஷம். இந்த கோயில் இந்திய தொல்பொருள் ஆய்வு மையத்தோட கட்டுப்பாட்டுல இருக்கு. காஞ்சிபுரத்தின் நூற்றி எட்டு சிவன் கோயில்கள்ல இந்த ஆலயமும் ஒன்றா சொல்லப்படுது. தினமும் காலையில ஒரு கால பூஜை இங்க நடத்தப்படுது. பெரிய காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்துக்கு ரொம்ப பக்கத்துல தான் இந்த மதங்கீஸ்வரர் திருக்கோயில் அமைந்திருக்கு. நீங்க காஞ்சிபுரம் போனீங்கன்னா இந்த கலை பெட்டகத்தை கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. நண்பர்களே, இந்த மதங்கீஸ்வரர் திருக்கோவில் பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மறக்காம நம்ம UNFOLD Seithigal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுல சந்திப்போம்.